தமிழ்நாட்டில் மிகவும் அறியப்பட்ட சமையல் கலைஞர்களில் ஒருவர் ரங்கராஜ். பிரதமர் முதல் திரை பிரபலங்கள் வரை பலருக்கும் அவர்களது வீட்டு விசேஷங்களுக்கு சமைத்து பெரும் pugazh பெற்றவர். இயக்குனர் ராஜமுருகனின் சகோதரர் சரவணன் இயக்கிய மெஹந்தி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாகவும் அறிமுகமானார் ரங்கராஜ். அந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. குறிப்பாக ரங்கராஜின் நடிப்புக்கு ரசிகர்கள் தங்களது வரவேற்பை கொடுத்தார்கள். அதன் பிறகு அவர் பெரிய அளவில் வேறு எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. திரைப்படங்களில் இருந்து ஒதுங்கியிருந்தாலும் விஜய் டிவியின் பிரபலமான cook With comali நிகழ்ச்சியில் நடுவராக வெங்கடேஷ் பட் விலகியதை அடுத்து ரங்கராஜ் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். Madhampatty Rangaraj உள்பட பல திரையுலக பிரபலங்களுக்கு ஆடை வடிவமைப்பாளராக இருக்கிறார் Joy Crizildaa. இவர் சில மாதங்களுக்கு முன்பு தானும் மாதம்பட்டி ரங்கராஜும் காதலித்து வருவதாக பதிவுகளை வெளியிட்டார். ஏற்கனவே மாதம்பட்டி ரங்கராஜிற்கு shruthi என்பவருடன் திருமணம் ஆகி இரண்டு குழந்தைகள் இருக்கின்றனர். இந்த நிலையில் வேறு ஒரு பெண் மாதம்பட்டியுடன் காதல் உறவில் இருப்பது போல போட்ட பதிவுகள் ரசிகர்கள் மத்தியில் காட்டுத்தீ போல பரவியது. இந்நிலையில் ஜோயவை இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார் Madhampatty Rangaraj. அவர்களது திருமணம் கோயிலில் வைத்து ரொம்பவே சிம்பிளாக நடந்து முடிந்தது. அவர்களது நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டுமே இதில் கலந்து கொண்டார்கள். அது தொடர்பான புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியிருக்கின்றன. ரங்கராஜன் ரசிகர்கள் அவரது இரண்டாவது திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் அவரது முதல் மனைவி shruthi இன்னும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் shruthi ரங்கராஜ் என்ற பெயரிலேயே இருக்கிறார். மேலும் அவர்களது விவாகரத்து சட்டப்பூர்வமாக இன்னும் முடிவடையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.